வணக்கம். துவரம்பருப்பு முட்டைக்கோஸ் கூட்டு, பொரியல் கூட்டு எதுனாலும் வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு இல்லாத சமயத்தில் அந்த துவரம்பருப்பை போட்டு நம்ம முட்டைக்கோஸ் கூட்டு வச்சுக்கலாம். கடைக்கு போக முடியாமல் இருக்கும். இந்த மாதிரி பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 50 கிராம் துவரம்பருப்பு எடுத்து கழுவிட்டு குக்கரில் போடுங்க. இந்த தண்ணி அளவு பாருங்கள். குக்கரில் வந்து துவரம்பருப்பு முங்குறளவு கொஞ்சம் கூட இருக்கும். அதோட முட்டைக்கோசையும் போட்டுருங்க. போட்டுட்டு நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு இன்னொரு கையில் சமைக்கிறேன். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் போட்டு கிளறணும் நல்லா. ஒரே ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போட்டுக்கலாம். இல்லாட்டினா வெறும் இஞ்சிக்கு நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். குக்கரில் ரெண்டே ரெண்டு விசில் வைங்க போதும். 2 விசிலுக்கு மேலே வைக்க வேண்டாம், 2 விசில். இந்த பக்கம் வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், மிளகா வத்தல் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வெங்காயத்தையும் அதோட போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா வெங்காயம் ஈஸியாக வதங்கும். நல்லா வதக்கிட்டு இங்கிட்டு தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. தலையில் எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு கையளவு தேங்காய் திருகி அதையும் வெங்காயத்தோடு வதக்குங்க நல்லா. இந்த கூட்டு பொரியல்லாம் பண்ணுறப்ப நம்ம தேங்காய் போடுவோம். ஆனால் தேங்காய் நல்லா வதக்கிட்டு போடுறப்ப நல்லா வாசமாகவும் இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. இல்லைன்னா தேங்காய் போட்டால் சீக்கிரம் அந்த சமையல் கெட்டு போயிடும். இந்த மாதிரி வதக்கிட்டு போடுறப்ப நல்லா வாசமாகவும் இருக்கும், கெட்டும் போகாது. 2 விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. அழகாக சூப்பராக வெந்திருக்கு. இந்த பாசிப்பருப்பு போட்டு வைக்கிற மாதிரியே இந்த கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு போட்டு வைக்கிற மாதிரி அது மாதிரி நல்லா வெந்திருக்கு. அதை வந்து அப்படியே வெங்காயத்தோட கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஒரு கிண்டி கிண்டி இறக்கி வச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக ரசம் சாதம், வத்தக்குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முட்டைக்கோஸ் பொரியல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.